பாஜக வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை பற்றி பேசுது அப்படின்னா அதை நிறைவேற்றுமாங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல.
ஏன் வேற யார் பேசுவாங்க?
இல்ல நிறைவேற்றுவாங்களா, நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல.
நான் இந்த கேள்விக்கு நான் இன்னொரு கேள்வி சொல்றேன்.
ம்.
அந்த மோடி அவர்கள் வந்து நான் வந்து இன்னைக்கு பிரதமர் ஆயிருக்கிறேன்னா அதற்கு காரணம் அம்பேத்கர் தான் அப்படின்னு இடையில சொன்னார். அது கூட சர்ச்சையெல்லாம் பண்ணாங்க. உடனே தமிழகத்தில் இருக்கிற இந்த திராவிட கட்சிகள் மோடி பொய் சொல்றாரு அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு இடையில ஒரு குரல் வந்தது, சரி மோடி தான் பொய் சொல்றாரு, நீ உண்மையை சொல்ல.
ம். ம். இன்னுமே சொல்றாங்க கூடுதல் என்னன்னா, தமிழ்நாட்டுல வந்து ஆரிய பார்ப்பனர்கள் வந்து தாழ்த்தப்பட்டவங்களுடைய எதிர்ப்பு வந்து குறைவா இருக்கு. ஆனா வட மாநிலத்துல தான் அதிகமா தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக வந்து பாஜக செயல்படுதுங்கிற ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. ஆனா அதுக்கான பரப்புரைகளையும் அவங்க நிறைய யூடியூப் சேனல்கள், மீடியா வழியெல்லாம் சொல்லிட்டு தானே இருக்காங்க.
அதாவது இந்தியாவின் துணை ஜனாதிபதி இராணுவ அமைச்சர் ஜெகஜீவன் ராம் போய் ஒரு சிலை திறக்கிறார்.
ம். ம்.
அப்போ அங்கே இருக்கிற சாமியார்லாம் கீழே உட்காந்து செருப்பு எங்கே, சமார் எங்கே அப்படின்னு செருப்பு எடுத்து காட்டுறோம்.
ம். ம்.
செருப்பு இங்கே இருக்கு, அவர் வந்து சவார் சமூகத்தை சேர்ந்த, சக்கிலி சமூகத்தை சேர்ந்தவர், அந்த செருப்பு தைச்சிட்டு போடான்றான்.
ம். ம். ம்.
யார? Deputy prime minister. Periyar மண்ணு, சமத்துவ மண்ணு அப்படின்னு சொல்ற தமிழகத்துல ஏன் ஆக முடியல?
ம்.
அதுக்கு குற்றச்சாட்டுறவங்க, அந்த அலிகேஷனை வைக்கிறவங்க இதுக்கு பதில் சொல்லுவாங்களா?
ம்.
ஏன் ஆக? அப்போ உண்மையான சாதி வரி எங்க இருக்கு?
தமிழ்நாட்டுல இருக்கு.
நிச்சயமா உங்களுக்கெல்லாம் சுனாமி, எங்களுக்கு பீ தண்ணி குடிச்ச நாள்.
ம்.
வேங்க வயல்ல இன்னையோட மக்கள் குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்து இன்னைக்கு 730வது நாள், இரண்டாவது வருடம்.
வேங்க வைதான் 200. ம்.
இதுதான் சார் திராவிட கட்சிகளின் சிறப்பு.
Voice of Tamilan நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். புரட்சி தமிழக தலைவர் வழக்கறிஞருமான ஏர்போர்ட் மூர்த்தி நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார். சார், அதான் பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை வந்து தமிழகத்துல இருந்தாலே அந்த அரசியல் சூழல்ல வந்து ஏதாவது ஒரு பரபரப்பை கிளப்பிக்கிட்டே இருப்பாரு. அந்த வகையில வந்து டிஎம்கே ஃபைல்ஸ் 3 வந்து வெளியிடுவேன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ இன்னைக்கு சமீபத்துல நடந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல திமுக ஆட்சியை அகற்றும் வரை நான் காலில் செருப்பு போட மாட்டேன், சாட்டை அடித்துக் கொள்ளும் போராட்டம், என்னை நானே சாட்டையில் அடித்துக் கொள்வேன் என ஒரு பெரிய அறிவிப்பை கொடுத்திருக்காரு. இதை எப்படி பாக்குறது சார்? சிரிக்கிறீங்க நீங்க.
இல்லை இல்லை, ஏதோ 48 நாள் விரதம் இருக்க போறேன்.
ஆமா.
விரதம் இருக்கிறவங்க செருப்பு போட மாட்டாங்க,
அதனால சொல்லியிருப்பாருங்களா?
அதெல்லாம் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இல்லை, அது ஒரு சரி, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு தான் ஏதாவது ஒன்றில் இருப்பாங்க.
ம். ம்.
அப்படி அண்ணாமலையின் லட்சியம் அதுவாக கூட இருக்கலாம். முதல்ல என்ன தப்பு இருக்குது?
ம்.
நீங்கள் டேவிட் அம்பேத்கர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து பிஎஸ்பி கட்சியில் இருந்தார்.
ம்.
ஆனால் பிஎஸ்பிக்கு அவருக்கும் தொடர்பு இருக்காது.
ம். ம்.
என் தலைவர் மாயாவதி கன்சிராமன்வார்.
இப்போ என்ன பண்ணுவார், எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போவாங்க, நோட்டீஸ் போடுவார். இந்த மாதிரி அரசியல் விழிப்புணர்வு கூட்டம் தான் போடுவார். இந்திய அரசியல் சட்டத்தை பற்றி கூட்டம் போடுவார், நோட்டீஸ் போடுவார். ஒரு கடத்தரில் நோட்டீஸ் போடுறாருன்னா அங்கே இருக்கிற கடைங்களில் ஒரு நோட்டீஸ் கொடுத்துருவாரு. ஒரு கடையில் 10 ரூபா வாங்குவார். அதிகமாக கொடுத்தாலும் வாங்க மாட்டார்.
10 ரூபா.
ஆமாம், கேட்குறதே 10 ரூபா தான் கேட்பார். ஒரு சப்போஸ் ஒரு 500 கடைங்கன்னு வச்சுங்களேன், ஒரு 5000 ஆயிடுது இல்லையா? அதிலே மைக் செட்டு எல்லாத்தையும் போடுவார், பேசுவார். அவர் வந்து ஒரு கார்பரேஷனில் ஊழியர், கவர்மெண்ட் ஊழியர்.
புரியுது.
அப்போ அவங்க மேல் அதிகாரி ஒரு நாள், என்ன சும்மா பிஎஸ்பி கன்சிராம் எங்கேயோ இருக்கிறாரு, நீ எங்கேயோ இருக்கிற, சும்மா நான் உனக்கு கூட்டம் கட்ட நீங்கிற, அது என்ன நாட்டுக்கு சிஎம் போறியா கட்சி கூட்டம் நடத்தி அப்படின்னு கேட்டதாகவும், உடனே ஏன் நாங்கள் ஆள முடியாதா, நாங்கள் ஆளக்கூடாதான்னு கேட்டது, நீ ஆ போறியா முதலமைச்சரா, சும்மா போய் வேலையை போய் பாரு அப்படின்னு அந்த அதிகாரி சொன்ன உடனே அந்த அதிகாரி எதிரிலே ஒரு காலில் இருக்கிற செருப்பை கட்டி விட்டார். நான் என்னைக்கு முதல்வராக வரணும் தமிழ்நாட்டுக்கு அன்னைக்கு தான் செருப்பு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. அதுலேருந்து அவர் செருப்பு போடுறதில்லை. அதால் இதற்கும் முன்னோடி ஒரு அம்பேத்கரிஸ்ட் தான். அப்படி தமிழகத்தில் பிஎஸ்பிக்கு வாய்ப்பு பெரும்பாலும் கம்மி தானே. அப்படி இருக்கிற சூழலில் நான் சொல்றது இது வந்து ஒரு 10-15 வருட கதை, 15 வருஷம் மேலே இருக்கும்.
இன்ன வரைக்கும் செருப்பு போடாம தான் இருக்காரு.
இல்லை, அவரு இடையில போயிட்டாரு. சொல்றேன், அந்த லட்சியத்தை சொல்றேன். அப்போ இன்னைக்கு வாய்ப்பு இருக்கிற கட்சி ஒரு பிஜேபி தமிழகத்தில் இன்னைக்கு வளர்ந்துடுச்சு இல்லை. நம்ம வந்து அண்ணாமலை வந்த பிறகு, அண்ணாமலைக்கு முன்னால் பின்னால் அப்படின்னு பார்த்தோம்னா, அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகு தனித்தே ஒரு 11% ஓட்டுகளும், கூட்டணியில் ஒரு 17, 18% ஓட்டுகளை வாங்கி இருக்கிறாங்க. இப்போ நாளைக்கே வந்து அவங்க வந்து நாங்கள் வந்து ஒரு பட்டியல் சமூகத்துக்காரனே நாங்கள் முதல்வராக்குவோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தும். ஏன்னா இன்னைக்கு வந்து பாமக ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, மருத்துவர் ஐயா சொல்லியிருக்காரு, எங்களுக்கு ஆதரவளித்தால் நாங்கள் ஒரு பட்டியல் சமூகத்துக்காரரை அந்த முதல்வராக்குவோம்ன்றாரு. அதே மாதிரி சீமான் அவர்கள் சொல்றாரு. இந்த ஒத்த கருத்தில் பல இயக்கங்கள் ஒன்றிணைகிற வாய்ப்பும் இருக்கும். அந்த மாதிரி சொன்னால் கூட திமுக ஆட்சி அகற்றுவேன். ஏற்கனவே வந்து அண்ணாமலை அவர்கள் சொன்னார், நான் திமுகவை அழிச்சிருவேன். திமுகவை அழிச்சிருவேன்னா திமுகவில் இருக்கிறவங்களை அழிக்கிறது இல்லை, திமுகவின் சித்தாந்தத்தை நாங்கள் அழிச்சிருவோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு நேரடியாக திராவிட அதாவது தேசிய கட்சிகள் தமிழகத்தில் ஏதும் தமிழகத்தில் இருக்கிற ஒரு மாநில கட்சியை பார்த்து அந்த மாநில கட்சியின் சித்தாந்தத்தை நான் அழிச்சிடுவேன் அப்படின்னு எந்த தேசிய கட்சியும் சொன்னதில்லை. ஒரு காலம் அதை சொன்னதன் விளைவாக கூட பிஜேபி இன்றைக்கு 11% வாக்குகளை வாங்குற அளவிற்கு வளர்ந்திருக்கிறது அப்படின்னு கூட நம்ம பார்க்கலாம். அதனால பட்டியல் சமூக மக்களுக்கு வந்து ஒரு தலைமை இடத்தை கொடுக்கிற பிஜேபி தமிழகத்தில் இருக்கிற பறையர் சமூகத்தை சரியா இன்னும் பிஜேபி பயன்படுத்தல. அப்படி பெரும்பான்மையாக இருக்கிற
பாஜக வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை பற்றி பேசுது அப்படின்னா அதை நிறைவேற்றுமாங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல.
ஏன் வேற யார் பேசுவாங்க?
இல்ல நிறைவேற்றுவாங்களா, நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல.
நான் இந்த கேள்விக்கு நான் இன்னொரு கேள்வி சொல்றேன். அந்த மோடி அவர்கள் வந்து நான் வந்து இன்னைக்கு பிரதமர் ஆயிருக்கிறேன்னா அதற்கு காரணம் அம்பேத்கர் தான் அப்படின்னு இடையில சொன்னார். அது கூட சர்ச்சையெல்லாம் பண்ணார். உடனே தமிழகத்தில் இருக்கிற இந்த திராவிட கட்சிகள் மோடி பொய் சொல்றாரு அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு இடையில ஒரு குரல் வந்தது. சரி, மோடி தான் பொய் சொல்றாரு, நீ உண்மையை சொல்ல. திராவிட கட்சிகளாக இருக்கிற நீங்க இன்றைக்கு வந்து முதலமைச்சராகி இருக்கிறேன் என்று சொன்னால் அது இந்திய அரசியலமைப்பு சட்டம் அம்பேத்கர் வழங்கி இருக்கிற உரிமையின் அடிப்படையில் தான் நீங்க வந்திருக்கீங்க. அப்ப நீங்க சொல்லுங்க, நான் வந்து இன்றைக்கு தமிழகத்தின் முதல்வராக இருக்கிறேன், ஏதோ ஒரு கடைகோடி சாதியில் இருக்கிற நான், எண்ணிக்கையில் மிகவும் கம்மியாக இருக்கிற நான் இன்றைக்கு தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்து கொண்டு இருக்கிறது எங்கள் குடும்பம் என்று சொன்னால் அதற்கு அம்பேத்கர் அவர்கள் எழுதியிருந்தால் அம்பேத்கர் தான் காரணம் ஒரு தடவையாக சொல்லுங்களம்மா அப்படின்னு சொன்னாங்க. அப்ப சொல்வதற்கு இவர்கள் தயாராக இல்லை. இல்லை அப்படிங்கிற போது இவங்க எப்படி நீங்க சொல்றது பொய்ன்னு சொல்லலாம்? நீங்க கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு முருகனை மாநில தலைவராக்குனாங்க, தேர்தலில் நிக்கல.
சார், அதெல்லாம் வந்து தமிழகத்துல வந்து கால் ஊன்றதுக்கான யுக்தியா கூட இருக்கலாம்.
அந்த கால் நீங்க ஊன்றுங்கடா மயிருன்னு தான் நான் கேட்கறேன். அதை ஊனுங்கள நீங்க. தொடர்ந்து திராவிட கட்சிகள், குறிப்பா திமுக, பட்டியல் சமூக மக்களை புறக்கணின்னு சொல்றோம்ல. எப்ப நாங்க உங்களை புறக்கணிக்கல, வாங்க உங்களுக்கு உரிய அங்கீகாரத்தை தரோம் அப்படின்னு கொடுங்களேன்.
திமுக ஏமாற்றியதை போல, திமுக பயன்படுத்தியதை போல, திராவிட கட்சிகள் பயன்படுத்தியதை போல தேசிய கட்சியும் பயன்படுத்தி விட்டால் என்ன செய்வீர்கள்?
பயன்படுத்தி எங்களை தூக்கி போட்டால் அப்ப பார்ப்போம். இன்னும் பயன்படுத்தவே ஆரம்பிக்கலையே நீங்க. அவங்களாவது வந்து ஒரு முருகனை வந்து தலைவராக கொடுத்தாங்க, தேர்தலை நிற்க வைக்காம அவர் எம்பி ஆக்கி அமைச்சராக்கி இருக்காங்கல்ல, எதை நீங்க காட்டுங்க. நீங்க ஒரு 70 வருஷம் ஆட்சி பண்ண பிறகு இன்னைக்கு ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சராக வந்தது அப்படியே பீத்துறீங்க. இதற்கு முன்னாடி திராவிட கட்சிகளுக்கு முன்னாடி வந்து உள்துறை அமைச்சரா இல்லையா, பொதுப்பணித்துறை அமைச்சரா இல்லையா, ஏன் இந்து சமய அமைச்சரா இல்லையா? அப்புறம் இன்னும் புதுசாக நீங்க தான் வந்து கட்டின மாதிரி சொல்றீங்க. அப்போ தொடர்ந்து இந்த பட்டியல் சமூக மக்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் என்ற கேள்வியின் அடிப்படையில் தான் நீங்க கொடுத்துருக்கீங்க. அதுவும் இப்போ ஆட்சி முடிகிற நேரத்தில் ஒரு உயர்கல்வித்துறையில கொடுத்துட்டு நாங்கள் உயர்கல்வித்துறையில் வந்து உங்களை தூக்கி வைத்திருக்கிறோம், என்னவோ டெப்டி சிஎம் கொடுத்த மாதிரிலாம் பேசுறீங்க. அதால நீங்க நிரூபிச்சு காட்டுங்க. முதல்ல உங்க நம்பகத்தன்மையை நீங்க நிரூபிச்சு காட்டுங்க. அதுக்கப்புறம் நீங்க எதிராளி மேல குறை சொல்லலாம். சரி, ஏமாத்துறோமா சார்?
இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? பிஜேபி உங்களை ஏமாத்திருன்றீங்க. ஏமாத்திட்டுமே, ஏமாத்திட்டுமே.
ஏமாத்திட்டா
நான் ஒரு படி மேலே போய் சொல்கிறேன், ஏமாத்திட்டுமே. 50-60 வருஷம் நீங்கள் 50-60 வருடம்
இல்ல, இந்தியா ஃபுல்லா என்ன நிலைமைங்கிறது தெரியும் உங்களுக்கு. மாயாவதிக்கு என்ன நிலைமையை ஏற்படுத்தினார்களும் உங்களுக்கு தெரியும்.
சரி,
அதே போல தமிழகத்தில் உங்களை போன்ற கட்சிகளை ஏமாற்றி விட்டால் என்ன செய்வீர்கள்?
நான் என்ன சொல்கிறேன், இருங்க.
ஏன்னா உங்களை நம்பி ஒரு கூட்டம் இருக்குல்ல.
திராவிட கட்சி பொதுவாக திமுக இங்கே ஒரு 50-60 வருஷம் எங்களை ஏமாத்துச்சுல, ஒரு 5 வருஷம் எவனோ ஏமாத்திட்டு போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம்.
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
நீங்கள் ஏமாத்தின விடுவா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்கிறேன்.
சரிப்பா, அண்ணாமலை இந்த மாதிரி இப்போ இந்த செருப்பை கழட்டிட்டு நான் போட மாட்டேன் இந்த மாதிரி பிரச்சாரங்கள்லாம் இருக்குல்ல, இது எந்த அளவுக்கு எடுபடும்? எப்படி அவர் திமுகவை இதை பயன்படுத்தி திமுகவை வந்து எதிர்க்க முடியுமா?
இல்லை, இது ஒரு பிரச்சார வீகம் தான். நான் அண்ணாமலை சொன்னது பார்க்கல.
ம் ம்
அப்படி அவர் சொல்லியிருந்தால் இது ஒரு பிரச்சார வீகம் தானே.
ம் ம்
இப்போ பேசுகிறோம்ல, இல்லை இதை பற்றி ஏன் பேச போகிறோம்?
ம்
இல்லை இப்போ அண்ணாமலை சொல்லிய பிறகு தானே நான் டேவிட் அம்பேத்கரை பற்றி இதற்கும் எங்கள் சமூகத்துலேருந்து ஒரு முன்னுதாரணம் இருக்குன்னு சொல்கிறேன்.
ம் ம்
சரி, அது ஒரு பேசு பொருளாக இருக்கு. நம்ம ஒரு 48 நாள் செருப்பு இல்லாமல் இருக்கட்டும், நல்லது தானே.
ம் ம் இல்லை, நீங்க நான் சிரிக்கிறப்ப பார்த்தா அது நகைச்சுவையா தெரியுதா?
அப்படின்னு இல்லை சார், அதெல்லாம் ஒரு பிரச்சார யுக்தி தான்.
ம் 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 இப்போ 48 நாளுக்குள்ள நான் திமுகவை அழிச்சிருவேன், எதிர்த்துருவேங்கிறாருல, அதுக்குள்ள ஏதாவது வியூகம் இருக்குமான்னு கேட்குறேன்.
இங்கே வந்து இல்லை 40
ஏதாவது இப்போ டிஎம்கே 3 ஃபைல்ஸ் வெளியிடனாரு, இப்போ அது தற்காலிகமா இது வரைக்கும் வெளியில்லை.
சார் ஊழல்
அந்த மாதிரி ஏதாவது வைப் வச்சிருப்பாரா? எக்ஸ்க்ளூசிவான விஷயங்கள் ஏதாவது வச்சிருப்பாரா?
இல்லை, ஏதாவது விஷயங்கள் இருக்கும். வெறுமனே செருப்பு கழட்டி விட்டுறதால வந்து ஆட்சி போயிடலாம் சொல்ல முடியாதுல்ல.
ம் ம் ஆமா.
அதால வேற ஏதாவது வியூகம் இருக்கும். நீங்கள் ஒரு இலக்கை நோக்கி போகிறோம். திமுக ஆட்சியை வந்து நாம் அகற்றணும், இல்லை திராவிடத்துக்கு எதிராக இருக்கிற அந்த சித்தாந்த ரீதியான போர் தானே இது.
ம் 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 ம்
இன்னைக்கு ஒரு தேசிய கட்சி, ஒரு பிஜேபி திமுகவை பற்றி பேசுது, திராவிடத்தை பற்றி பேசுனா ஒரு சித்தாந்த அடிப்படையில் தான்.
ம் ம்
நீங்கள் உடனே வந்து நாளைக்கே நாங்கள் அழிச்சிருவோம், நாளன்னைக்கு திமுகவில் யாரும் இருக்க முடியாதுன்ற அர்த்தம் இல்லைல்ல. ஒரு சித்தாந்தத்துக்கு ஒரு மாற்று சித்தாந்தம், அவ்வளோதான்.
அதாவது பாஜக நினைப்பது போல வந்து திமுகவை வந்து எதிர்த்து செயல்பட முடியுமா? அதுக்கு இப்ப கரெக்டா செயல்படுறாங்களான்னு கேக்குறேன் நான்.
இல்லை, ஓரளவுக்கு போதுமானதாக இல்லை.
போதுமானதா இருக்கா? ம்
அண்ணாமலையை தவிர வேறு யாரும் இந்த முனைப்போடு பிரச்சாரம் ஈடுபடுவது இல்லை பிஜேபியில்.
ம் ம்
சார், முதல்ல மாநில அரசு சில விஷயங்களை தமிழ்நாட்டுக்கு செய்யுது, மத்திய அரசு சில விஷயங்களை தமிழ்நாட்டுக்கு செய்யுது சார்.
ம்
மத்திய அரசு என்னென்ன விஷயங்களை தமிழ்நாட்டு மக்களுக்காக செய்யுது, இல்லை ஒரு மாநில மக்களுக்காக செய்யுதுங்கிறத முதல்ல பிரச்சாரம் பண்ண வேண்டிய இடத்துல பிஜேபி இருக்கு.
ம் ம் ம்
அதை யாரும் எனக்கு தெரிந்து வேற யாரும் அதை பேசுறது இல்லை.
ம் ம்
நீங்கள் ஒவ்வொரு நலத்திட்டத்திலும் 60% மத்திய அரசு நிதியாகவும் 40% நம்ம மாநில அரசு நிதியாக பல விஷயங்கள் இருக்கு.
ம் ம் ம்
இதையெல்லாம் எடுத்து சொல்வதற்கு கூட பிஜேபியில் இங்கே ஆள் இல்லை. அவர்கள் நிச்சயமா ஒரு நல்ல வியூகத்தை அமைச்சா நிச்சயமா இந்த திராவிட கட்சி திமுக பெரும்பாலும் தமிழர்லேருந்து அப்புறப்படுத்தப்படும் சார்.
இப்ப தாழ்த்தப்பட்ட மக்களும் ஏர்போர்ட் மூர்த்தியும் தேசிய கட்சி ஆட்சி அமைக்கிறதுக்கு வரவேற்கிறீங்க.
நீங்க இல்லை ஒரு மாற்றம் வரணுன்ற நான் தொடர்ந்து வேற எங்கேருந்து வரும் சொல்லுங்க?
அது ஏன் வேற புறத்துல இருந்து வரக்கூடாதான்னு கேக்குறேன்.
காங்கிரஸ் ஆக்கிடுவோமா?
சீமான் இருக்காரு, விஜய் வந்திருக்காரு.
இல்லை சார், எல்லாரும் ஒன்றா நின்னா நல்லது தானே சார். நீங்கள் இப்போ ஒரு 30-35% ஓட்டு வரணும் சார். அது வந்து பிஜேபிக்கு தனியாக அந்த ஓட்டு வருமா? வருவதற்கான வாய்ப்பு இல்லை. சீமானவர்களுக்கு வருமா? அது தற்போதுக்கு வருவதற்கான சூழல் இல்லை. 13 வருடங்கள் வந்து கஷ்டப்பட்டு தான் ஒரு 8% வாக்கு வாங்கியிருக்காரு.
வாங்கியிருக்காரு.
அதால் இன்றைக்கு வந்து திமுக எதிர்த்தரப்பில் இருக்கிற எல்லா கட்சிகளும் கொடுக்குற ஓட்டுங்கிறது திமுக மீது அதிருப்தியில் இருக்கிறவர்கள், இந்த அரசின் மீது அதிருப்தியில் இருக்கிறவர்கள், திமுகவை பிடிக்காதவர்கள் போடுற ஓட்டு தான். அதால் அதுக்குள்ள ஒரு ஐக்கியம் வரணும்னு கூட நான் சொல்லுவேன். நான் என்ன சொல்ல போனால் அதிமுகவும் பிஜேபியும் ஒன்றா நின்னா கூட திமுக இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்க முடியாது அப்படின்றதுல நான் உறுதியாக நம்புறேன். அப்படி இருக்கிற போது எதிராளிக்கு எதிராளி நண்பன்ற முறையில் திமுகவை ஓரங்கட்டுவதுப்பா எதிராளிகள் பிரிஞ்சே இருந்தாங்கன்னா இதே சூழல் இன்றைக்கு எப்படி தமிழகத்தில் சூழல் இருக்கோ இதே சூழல் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் இருந்தால் நிச்சயமா திமுக தான் வெற்றி பெறும். அப்புறம் நான் வந்து திமுகவை சித்தாந்த ரீதியாக அழிப்பேன், இல்லை திராவிடத்தை ஒழிப்பேங்கிறதா திருமாவளவன் சொல்ற மாதிரி வெறும் கோஷமாகவே முடிஞ்சிடும். அது நடவடிக்கையில் வராது. அதால இதுக்குள்ள ஒரு மாற்றம் வரணும், ஒரு கூட்டணி ஏற்படும் தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப இது ஒரு விளம்பர பிரச்சாரம் மாதிரி தெரியுதுங்கிறீங்க.
இல்லை ஒரு விழிப்புணர்வு தானே, ஏன் விளம்பரம்னு சொல்றீங்க? அதை ஒரு விழிப்புணர்வு தானே.
இதே பாஜக தலைவர் அண்ணாமலை மேல ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்து சமீப காலத்துல வைக்கப்பட்டது. இப்பதான் ஒரு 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 வாரம் 10 நாளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவங்க அக்கா வீட்டுக்கார் பேர்ல வந்து குவாரி வாங்கியிருக்காரு, சிமெண்ட் ஃபேக்டரி வாங்கியிருக்காரு. இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருக்கு, உட்கட்சியில பிரச்சனை இருக்கு. இதெல்லாம் தாண்டி அண்ணாமலை ஒரு தலைவராக செயல்பட முடியுமா?
அண்ணாமலை தலைவராக செயல்படலையா?
செயல்படுறாரு, ஒரு நல்ல நிம்மதியா ஒரு நல்ல தலைவரா, எதிர்கட்சி தலைவரா ஒரு ஆளுங்கிற அரசை எதிர்த்து ஒரு செயல்படக்கூடிய தலைவரா இருப்பாரான்னு கேக்குறேன்.
அப்புறம் சார் எப்பயுமே உங்களுக்கு சார் ஒரு கருத்துக்கு எதிர்கருத்து இருந்தால் தான் இன்னொரு கருத்து நிலை பெறும். நீங்கள் அண்ணாமலையின் கருத்து மட்டுமே பிஜேபியில் இருக்கணும் அப்படின்னா அது வந்து இயங்காமல் இருக்கிறது தான் அர்த்தம். அதற்கு எதிர்கருத்தோ இல்லை அண்ணாமலைக்கு எதிரானவர்களோ அண்ணாமலை ஒத்துக்கொள்ளாதவர்களோ அண்ணாமலையோடு நிற்காதவர்களோ பிஜேபியில் இருந்தால் தான் அண்ணாமலை நிலைத்து நிற்க முடியும். அது எல்லா கட்சியிலும் இருக்கும் சார். நீங்கள் காங்கிரஸ் எல்லாம் இல்லாத கோஷ்டி சண்டைலாம் திமுகவில் இல்லையா? இப்போ ரீசெண்ட் காலமாக முன்னாடி சொல்லுவாங்க திமுக ரொம்ப உறுதியான கட்சின்னு. இப்போ திமுகவிலே அங்கே ஒன்று இங்கே ஒன்று குரல் எழும்புது இல்லை. அப்போ இது எல்லா கட்சிகளும் இருக்கும். என்னை பொறுத்தவரை பிஜேபியில் இது கொஞ்சம் கம்மின்னு தான் நான் பார்க்குறேன். காங்கிரஸ் எல்லாம் கம்பேர் பண்ணா
சார், இதற்கு முன்னாடி இருந்த தலைவர்களோட இப்ப அண்ணாமலை பரவாயில்ல.
ஆமா, அவரோட செயல்பாடுகள் அவரை நிலைநிறுத்துது.
அதால ஏற்கனவே இருந்தவர்களோட இவர் சிறப்பு தானே சார் செயல்படுறாரு. ஏற்கனவே இருந்தவர்கள் இந்த அளவுக்கு ஒரு மாநில கட்சியை எதிர்த்தோ விமர்சித்தோ பேசியது உண்டா?
ம். ம்.
இல்லை இல்லை.
ம்.
அப்படி பேசியிருந்தால் உண்மையிலேயே பிஜேபி என்றைக்கோ வளர்ந்திருக்கும்.
ம். ம்.
ஆனால் அந்த ஆளுமைகள் வேறு யாரிடமும் அண்ணாமலை போன்று இல்லை.
ம். ம்.
அண்ணாமலை எதற்கும் துணிஞ்சு கொஞ்சம் டேரிங்காக பேசுறாரு.
ம்.
அதால ஒரு பார்வை இன்னைக்கு வந்திருக்குல்ல.
ம். ம்.
நம்ம வந்து இப்போ இன்னைக்கு வந்து எல்லாரும் பிஜேபி நல்ல கட்சி அப்படின்னு போய் சேர்ந்துட்டாங்கன்னு நான் சொல்ல வரல.
ம். ம்.
இவங்களை விட அவங்க பரவாயில்ல போல இருக்குதே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் தான் அந்த ஒரு பார்வை வந்திருக்குன்னு சொல்றேன்.
ம். பாஜகவுடைய சித்தாந்தமும் கொள்கையும் வந்து பாத்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் உடன்பட்டு இருக்கும்.
சரி, ஆர்எஸ்எஸ் இருங்க, ஆர்எஸ்எஸ் குள்ள என்ன சார் கொள்கை?
இப்ப இருங்க, ஆர்எஸ்எஸ் இல்ல, ஆர்எஸ்எஸ் உடைய அதான் சொல்றேன், உடன்பட்டு இருக்கும்.
ஆ ஆ ஆ
நான் கேள்வியை முடிச்சிடுறேன். இப்ப திமுக போன்ற எதிர்கட்சிகள்லாம் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களை பார்த்து சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா உங்களுக்கு தெரியும், ஆரிய சித்தாந்தம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து எதிரானதுங்கிற ஒரு கருத்தெல்லாம் வைப்பாங்கல்ல.
சரி சரி.
இப்ப அந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ ஆரிய சித்தாந்தம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரானதா?
தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக இருக்கு, அது அடிமைத்தனத்துக்கு வழிவகுக்கு.
அப்போ பிஜேபியில் யாரும் வந்து எஸ்சிக்கள் யாரும் இல்லையா? இன்னைக்கு பிஜேபியில் இருக்கிற
இல்ல சார், அந்த அந்த சித்தாந்தத்தை, அந்த சித்தாந்தம் இருக்குங்கிறத ஏத்துக்கிறீங்களான்னு கேக்குறேன் நான்.
அதுக்கு தான் நான் பதில் சொல்கிறேன்.
சொல்லுங்க.
அப்படி சித்தாந்தம் உண்மையிலே பிஜேபி ஆர்எஸ்எஸ் பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான கட்சின்னா இன்றைக்கு பிஜேபியில் எம்எல்ஏ எம்பிக்களில் 60% பேர் பட்டியல் சமூகத்து மக்கள்.
ம். ம். ம்.
நீங்கள் பிஜேபி அசிங்கப்படுத்துறீங்களா இல்லை பட்டியல் சமூக மக்களை அசிங்கப்படுத்துறீங்களா?
இல்ல, கேள்வியும் விமர்சனத்தை தான் வைக்கிறேன் நான். கேள்வி விமர்சனத்தை.
இல்லை, இதை சொல்கிறாங்கல்ல, பிஜேபி பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரானதுன்றாங்களா?
ம். இல்ல, தொடர் பிரச்சாரங்கள் அப்படிதானே இருக்கு.
அப்படிதான் சார் சொல்கிறாங்க.
அந்த பிரச்சாரத்தை பத்தி தான் உங்கள்ட்ட கேக்குறேன்.
அதை தான் சார் சொல்கிறேன்.
ம்.
அப்படி சொன்னால் அங்கே இருக்கிற எஸ்சிக்கள் சோறை திங்கிறானா வேற என்ன திங்கிறானா?
ம்.
நீங்கள் யாரை இன்சல்ட் பண்ணுறீங்க?
ம்.
பிஜேபியை குறை சொல்லணும்னா பிஜேபியை சொல்லணும். பிஜேபி பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரானதுன்னா ஒரு சுய அறிவுள்ளவன் ஒரு பட்டியல் சமூகத்துக்காரன் அங்கே இருக்கிறான்னா அவன் சூடு சொரணை இல்லாதவன் அந்த மக்களை அசிங்கப்படுத்துவீங்களா?
ம். ம்.
எப்படி இது? அப்படி எப்படி இருக்க முடியும் சார்? ஒரு கட்சி நான் பிறந்த சமூகத்துக்கு எதிராக இல்லை எங்கள் சமூகத்துக்கு எதிராக தொடர்ந்து செயல்பாட்டில் இருக்குது சார், செயல்பாட்டில் இருக்குது சார்.
ம். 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 ம்.
எப்படி சார் அதில் அந்த ஜனங்க இருக்க முடியும்?
இருக்க முடியாது, நிச்சயமா முடியாது.
அப்புறம் இன்னைக்கு வந்து பிஜேபியில் பட்டியல் சமூகத்துக்காரங்க இல்லையா?
ம். ம்.
ஒரு முருகன் தரவிழா இல்லையா?
ம்.
பல பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் இன்றைக்கு பிஜேபியில் இருக்கிறாங்கல்ல. அப்போ தொடர்ந்து இவர்களை பிஜேபி அசிங்கப்படுத்துது, இவர்களுக்கு எதிராக இருக்கிறது, இவர்களுக்கு கொச்சைப்படுத்துகிறது அப்படின்னா இவன் சூடு சொரணை இல்லாமல் அங்கே இருக்கிறான்னு சொல்ல வரீங்க, அப்படித்தானே?
ம். ம்.
அப்போ நீங்கள் ஒட்டுமொத்தமாக அந்த பட்டியல் சமூக மக்களை அசிங்கப்படுத்துறீங்க. இவனுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இவன் இவனுக்கு எதிராத சித்தாந்தமாக இருந்தாலும்.
ம். இன்னொன்னுமே சொல்றாங்க கூடுதல் என்னன்னா, தமிழ்நாட்டுல வந்து ஆரிய பார்ப்பனர்கள் வந்து தாழ்த்தப்பட்டவங்களுடைய எதிர்ப்பு வந்து குறைவா இருக்கு. ஆனா வட மாநிலத்துல தான் அதிகமா தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக வந்து பாஜக செயல்படுதுங்கிற ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. ஆனா அதுக்கான பரப்புரைகளையும் அவங்க நிறைய யூடியூப் சேனல்கள், மீடியா வழியெல்லாம் சொல்லிட்டு தானே இருக்காங்க.
அதாவது வட மாநிலங்களில் கிட்டத்தட்ட 6-7 மாநிலங்களில் எஸ்சி சிஎம்மாவும் டெப்டி சிஎம்மாவும் வந்திருக்காங்க.
ம்.
வந்திருக்காங்களா இல்லையா?
இருக்காங்க.
இந்தியாவிலேயே அதிக கேஸ்ட் அட்ராசிட்டி இருக்கிற மாநிலமாக சொல்லப்படுவது ஊபி.
யூபி.
அந்த யூபியில் ஒரு தடவை ஒரு சாமியாரோட சிலையை ஜெகஜீவன் ராம் திறக்கிறார். இந்தியாவின் துணை ஜனாதிபதி, இராணுவ அமைச்சர் ஜெகஜீவன் ராம் போய் ஒரு சிலையை திறக்கிறார். அப்போ அங்கே இருக்கிற சாமியார்லாம் கீழே உட்காந்து செருப்பு எங்கே, சமார் எங்கே அப்படின்னு செருப்பு எடுத்து காட்டுறான். செருப்பு இங்கே இருக்கு, அவர் வந்து சவார் சமூகத்தை சார்ந்த, சக்கிலி சமூகத்தை சார்ந்தவர், அந்த செருப்பு தைச்சிட்டு போடான்றான். யார? Deputy prime minister. அந்த ஊரில் ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து ஒரு மாயாவதி 4 முறை முதல்வர் ஆனாங்க. இந்தியாவை ஆள்வதே என்னுடைய இறுதி லட்சியம் அப்படின்னு கன்சிராம் அங்கே சொன்னார். பஞ்சாப்ல ஆயிருக்காங்க, ஹரியானாவில் ஆயிருக்காங்க, பீகாரில் ஆயிருக்காங்க. ஏன் தமிழ்நாட்டில் பிடுங்க முடியல? சொல்றீங்கல்ல, பார்ப்பன ஆதிக்கம் அதிகம் உள்ளது, பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக பார்ப்பனர்கள் வெறிகொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்ற வட மாநிலங்களில் பட்டியல் சமூகத்திலிருந்து ஒருத்தர் முதலமைச்சர் ஆக முடிகிறது. பெரியார் மண்ணு, சமத்துவ மண்ணு அப்படின்னு சொல்ற தமிழகத்துல ஏன் ஆக முடியல? அதுக்கு குற்றச்சாட்டுறவங்க, அந்த அலிகேஷனை வைக்கிறவங்க இதுக்கு பதில் சொல்லுவாங்களா? ஏன் ஆக முடியல? அப்போ உண்மையான சாதி வரி எங்க இருக்கு?
தமிழ்நாட்டுல இருக்கு.
நிச்சயமா அப்படிதான் சார் இருக்கு. இன்னைக்கு வந்து டிசம்பர் 26. இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? என்ன நாள்?
சுனாமி.
உங்களுக்கெல்லாம் சுனாமி, எங்களுக்கு பீத்தண்ணி குடிச்ச நாள். வேங்க வயல்ல இன்னையோட மக்கள் குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்து இன்னைக்கு 730வது நாள், 2வது வருடம்
ஆகிவிட்டது.
இதுதான் சார் திராவிட கட்சிகளின் சிறப்பு. ஊப்பியில் எங்கன்னா கலந்துருக்கானா? வேற எந்த ஸ்டேட்லயாவது மக்கள் குடிக்கிற தண்ணீரில் இந்த மாதிரி மலம் கலந்த நிகழ்வு எங்கேயாவது இருக்கா? இந்த ஊர்ல தான் பீய திங்க வைக்கிறான், மாத்தி மாத்தி சாப்பிட வைக்கிறான், சிறுநீரை குடிக்க வைக்கிறான். சரி, அது கூட பிரச்சனை இல்லை.
இவ்வளோ விஷயங்கள் நடந்தும் திமுக வந்து ஆட்சியில அமர வைக்கக்கூடிய அந்த காரணங்கள் என்னன்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு ஒரு அவேர்னஸ் இல்லை.
தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இல்லை.
எஸ், தலைவர்களும் வந்து அடிமைகளா வந்து திமுகவில் போய் கிடக்குறான். அதால ஜனங்க வந்து விழிப்புணர்வு இல்லை. அதிகமாக ஓட்டு போடுகிற மக்கள், அதாவது நீங்க நம்முடைய முதல்வர்கள் சொல்லுவாரு, நாங்கள் திமுக ஜெயிச்சதில் 13% பட்டியல் சமூக மக்கள் போட்ட ஓட்டுன்றாரு. அப்போ 13 பேர் ஓட்டு போட்டிருக்கான். நம்ம இதுக்கு வந்து தீர்வை நோக்கி நம்ம இதை கொண்டு போகலன்னா இவன் நமக்கு எதிராயிடுவான்.
நம்ம மீது விமர்சனங்களை வைப்பான் அப்படின்ற நிலையில நாங்கள் இல்லை என்பதை புரிந்து கொண்ட நம்முடைய முதல்வர் அவர்கள் அப்படி லத்தாஜிக்காக இருக்கிறார்.
ம். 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 ம்.
நாங்கள் 13 பேர் ஓட்டு போட்டிருக்கோம்ல, எங்கே எங்கள் பங்கு எங்கள் ஆட்சியில் அப்படின்னு நாங்கள் கேட்குற நிலையில் நாங்கள் இருந்தால் இதெல்லாம் நடக்காது.
ம். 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 ம்.
அதால் இதுக்கெல்லாம் காரணம் எங்கள் மக்கள் போதிய விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறாங்க, அதுதான் காரணம்.
ம். சமீபத்தில் வந்து எந்த தேர்தல் வந்தாலும் சரி, சீமான் சொல்லுவார், நீ வந்து சீமானுக்கு ஓட்டு போட்டால் பாஜக வந்துடும், அதிமுகவுக்கு போட்டால் பாஜக வந்துடும் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை திமுக தொடர்ந்து எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அதன் அடிப்படையில் நாடாளுமன்ற தேர்தலையும் வெற்றி பெற்றாங்க, சட்டமன்ற தேர்தலையும் வெற்றி பெற்றாங்க. இப்போ வரக்கூடிய தேர்தல்களில் இந்த மாதிரி யுக்திகள்லாம் எடுபடுமா?
சார், பொதுவாகவே இன்னைக்கு நாட்டில் தமிழ்நாட்டில் யாராவது திமுகவுக்கு எதிராக பேசினாலோ இல்லை ஆளுங்கன்ற ஆட்சியில் உள்ள குறைகளை சுட்டி காட்டினாலோ நேரடியாக இவங்க வந்து அவங்க சங்கி அவங்க சங்கி அப்படின்னு ஒரு சித்தாந்தத்தை இவங்க ஏற்கனவே வச்சுருக்காங்க.
ம். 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 ம்.
ஏன்னா நாம அதை தான் சொல்கிறேன், நம்ம கேட்குற கேள்வி இவங்ககிட்ட பதில் இல்லை.
இப்போ உங்க மேலேயுமே வச்சிருக்காங்க. ம். ம்.
வேங்க வேலை ஏன்டா கண்டுபிடிக்கலாம் உங்ககிட்ட பதில் இருக்குமா?
ம். விரிவான விசாரணை போயிட்டு இருக்குங்க.
அவ்வளோதான்.
ம்.
என்ன புடுங்குற வழக்கு அது?
ம்.
சும்மா ஒரு எஸ்ஐ ஒரு கான்ஸ்டபிள் விட்டுருந்தா 2 நாளில் கண்டுபிடிச்சிருவாங்க.
ம்.
அதை கண்டுபிடிக்க முடியாத யாரோட தப்பு?
ம்.
கண்டுபிடிச்சிட்டுங்க, ஏன் சொல்ல மறுக்கிறீங்க?
ம்.
ஏன்னா உங்களுக்கு பாதிக்கப்பட்ட ஒரு 100 பேர்னா அதை போட்டதாக அதை செய்ததாக சொல்லப்படுற சமூகம் இதை விட அதிகம்.
ம். ம். ம்.
அப்போ நீங்கள் ஒரு மக்கள் சட்டத்துக்கு புறமா பாதிக்கப்பட்டிருக்கன்னு அதை பார்க்கல, நீ ஓட்டா எல்லாத்தையும் பார்க்குற.
ம். ம். திராவிட கட்சிகள்ல வந்து தமிழகத்தில் திராவிட கட்சிகள் ஆட்சி அமைத்தால் தமிழகத்துல வந்து ஜாதி வெறிங்கிறது அதிகமா இருக்கு, உச்சத்துல இருக்கு.
இது வரைக்கும் அப்படி தானே இருக்கு.
ம்.
இப்போனா எல்லாரும் சமமாக நடத்தப்படுறோமா?
ம்.
எவ்வளோ டிஸ்கிரிமினேஷன் தமிழ்நாட்டில் இருக்கு.
ம்.
அப்போ இது தொடர்ந்து நீடித்து கொண்டு தான் போவோம்.
அதான் சார், இப்ப அதுக்கு மாற்று ஏன் தேசிய கட்சிகள் வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, தேசிய கட்சிகள்னு இல்லை, பொதுவாக திராவிடத்துக்கு எதிரான ஒரு சிந்தனை உள்ள ஒரு கட்சி வரணும் சார்.
ம். ம்.
அது வந்து நாம் சீமானா இருக்கட்டும், இல்லை பிஜேபியாக இருக்கட்டும், இல்லை எல்லாரும் சேர்ந்த ஒரு கட்சியாக கூட இருக்கட்டும்.
ம். ம். ம்.
நான் வந்து இந்த திராவிடம் திராவிடம்னு தமிழர்களை திராவிடர்கள் திராவிடம்னு ஏமாற்றி திருட்டுத்தனம் பண்ணுற இந்த சித்தாந்தம் ஒழியணும்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
அவ்வளோ.
சார், இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி சார்.